Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group four எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா T N P S C Skill Academyங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. ஸோ நம்ம இப்போ இலக்கண டாபிக்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு ஒரு வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வீடியோ சிலபஸை பற்றிலாம் போட்டிருக்கோம். Group four என்னென்ன எப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இலக்கணத்தில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இலக்கணத்தில் நம்ம இருபத்தஞ்சு கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ நம்ம இலக்கணத்தில் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அஞ்சு இலக்கணம் இருக்குது. பட் நம்ம குரூப் ஃபோருக்கு இரண்டு இலக்கணம் பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல் பார்த்தாச்சு. சந்திப்பிழை நீக்குதல் அதுவுமே பார்த்தாச்சு. ஸோ இந்த ரெண்டு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள். குறில் நெடில் வேறுபாடு இப்போ பார்க்க போகிற டாபிக் குறில் நெடில் வேறுபாடு. இப்போ நம்ம இந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் இலக்கணம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். தமிழ் இலக்கணம் அப்படின்னா என்ன, இலக்கணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் புரிந்து கொள்ளவும் இலக்கணம் உதவுகிறது. ஒரு மொழி நம்ம பேசுறதுக்கோ இல்லை எழுதுறதுக்கோ இல்லை நம்ம புரிந்து கொள்றதுக்கோ வந்து நமக்கு இலக்கணம் ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து நமக்கு உதவியாக இருக்குது. ஸோ அதுக்கு அது என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து எழுத்து இலக்கணம் அப்படின்னா ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். ஒலினா நம்ம பேசுறதாகவும் நம்ம எழுதுறதாகவும் அதுக்கு நம்ம வந்து படுறது தான் வந்து எழுத்து எனப்படும். ஸோ தமிழ் எழுத்துக்களின் பெரும் பிரிவுகள். தமிழ் எழுத்துக்கள்ல ரெண்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ரெண்டு எழுத்துன்னா ரெண்டு இருக்கும். முதல் எழுத்து, சார்பு எழுத்து, மறந்துடாதீங்க. முதல் எழுத்துனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியின் பிற மொழிகள் சாரி பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையாக இருப்பவை.
தமிழ் மொழியின் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையானவை. அதுல இரண்டு வகைப்படும் நமக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். நம்ம அதை படிச்சிருப்போம். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் எண்ணிக்கை முப்பது எழுத்துக்கள். இதுதான் நமக்கு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. உயிரெழுத்து பன்னெண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? உயிருக்கு காற்று முதன்மையானது போல மொழிக்கு உயிர் போன்றவை. அது எழுத்து, உயிரெழுத்து உங்களுக்கு தெரியும். ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்து ஒலிக்கும் கால அளவை கொண்டு இரு வகைப்படும். இந்த உயிரெழுத்தை வச்சு நம்ம இது எத் ஒலிக்கும் கால அளவு வந்து ரெண்டா வகையா பிரிக்கிறாங்க, குறில், நெடில் அப்படின்னுட்டு. கால அளவு மாத்திரை. கால அளவு மாத்திரை ஓர் எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு மாத்திரை எனப்படும். நம்ம ஒரு எழுத்தை வந்து உச்சரிக்கும் போதோ இல்லை ஒலிக்கும் போதோ எடுத்துக்கொள்ளும் கால அளவு தான் மாத்திரை எனப்படும். அதாவது எப்படி எடுத்துக்கொள்ளும்னா, ஒரு முறை கண்ணிமைக்கும் அல்லது ஒரு முறை கை நொடிக்கும் நேரம். இதுதான் அந்த நிமிஷத்துல எடுக்கிற மாத்திரை அளவு தான் இது. கால அளவு தான் மாத்திரை எனப்படும் அப்படின்னு சொல்றோம். எழுத்துக்களை குறில், நெடில் என வகைப்படுத்த உதவுகிறது. ஸோ உயிர் எழுத்துக்கள் குறில் நெடில். குறில் குறுகிய ஓசை, நெடில் நீண்ட ஓசை. இப்போ குறி ஒரு மாத்திரை அளவு, குறிலுங்கிறது என்னன்னா அது குறைந்துதான் ஒலிக்கும் நமக்கு. ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். எழுத்துக்கள், ஆஹ் குறிலோட எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள்ல என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐந்து எழுத்துக்கள். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறதுனால அகல், ஈ அப்படிங்கிறதுனால இடம், உறவு. இது வந்துட்டு நமக்கு குறுகி ஒலிக்கிறதுனால ஒரு மாத்திரை. இப்போ நெடில் அப்படின்னா நீண்ட ஓசை. நீண்ட ஓசை அப்படிங்கும்போது இப்போ எழுத்து என்னன்னா பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது கொஞ்சம் நமக்கு நீண்டு ஒலிக்கும். அதனால இதை வந்து நம்ம இரண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எடுத்துக்காட்டு பாரு பார்த்தீங்கன்னா ஆறு, ஈதல், ஊஞ்சல்.
இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும் நெடில். இப்போ இங்கே உயிர் உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை, உயிரும் உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. எடுத்துக்காட்டு ஆ கா சி. உயிர் உயிர்மெய் நெடில் இரண்டு மாத்திரை. எடுத்துக்காட்டு ஆ சாரி ஆ கா சி. புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இருக்கும். பதினெட்டுன்னு பார்த்துருக்கோம். மெய்னா உடம்பு, உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. புள்ளி வைத்த எழுத்துக்கள் மெய்யின் மெய்யெழுத்துக்கள். எழுத்துக்கள் என்னன்னா அப்படிங்கிறது இக்கிங்க எச் டென் இந்த இப்போ அதெல்லாம் ஓகே. நமக்கு மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை அளவு தான் அளவு ஒலிக்கும். மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும் நமக்கு. இப்போ ஒலிக்கும் தன்மையை கொண்டு மூன்று வகைப்படும். மெய்யெழுத்துல வந்து நம்ம வந்து அது மூன்றா பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் வன்மையாக ஒலிப்பவை, மெல்லினம் மென்மையான ஒலிப்பவை, இடையினம் இவை இரண்டிற்கும் இடைப்பட்டவை. இப்போ வல்லினம்னா என்ன அப்படின்னா கசட தபர, மெல்லினம்னா ஞஞன நமன, இடையினம்னா எரள வழல. இப்போ வல்லினம் எடுத்துக்காட்டு பாருங்க. கசட தபர அப்படின்னு இருக்கும்போது பாக்கு. மெல்லினம் ஞஞன நமன எடுத்துக்காட்டு மங்கை. இடையினம் இரண்டிற்கும் இடைப்பட்டவை எரள வழல நெய். மாத்திரை கணக்கீடு உதாரணம் என்னன்னா, ஒரு சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்தின் மாத்திரையையும் கூட்டி மொத்த மாத்திரையை காணலாம். அதாவது இப்போ ஒரு சொல்ல ஒரு ஒரு வார்த்தை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு எழுத்தின் மாத்திரையையும் கூட்டி மொத்த மாத்திரையை காணலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னா கபிலர். இப்ப கங்கிறது உயிர்மெய் குறில், அது ஒரு மாத்திரை. பி அப்படிங்கிறதும் உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. லங்கிறதும் ஒரு உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. இர்ருங்கிறது மெய்யெழுத்து. நம்ம மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரைங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ மொத்தம் கூட்டினா ஒரு மா ஒரு மாத்திரை, இது ஒரு மாத்திரை, ல ஒரு மாத்திரை, இர்ரு அரை மாத்திரை, மொத்தம் மூணரை மாத்திரை, மூன்றரை மாத்திரை, மூன்றரை மாத்திரைகள்.
ஸோ நெக்ஸ்ட்டு சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்த்து அவற்றின் உதவியுடன் வரும் எழுத்துக்கள். அதாவது முதல் எழுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது வந்து சார்பெழுத்து. அதாவது வகைகள் வந்து பத்து வகை. இது சார்பெழுத்துல மொத்தம் பத்து வகை இருக்கு. உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் பத்து வகைப்படும். முதல்ல சார்பெழுத்து உயிர்மை பார்க்கலாம். உயிர்மைங்கிறது இரநூத்தி பதினாறு வா எழுத்து இருக்குது. ஸோ மெய்யெழுத்து கூட்டல் உயிரெழுத்து உயிர்மை எழுத்து. மெய்யெழுத்து இக்கு கூட்டல் உயிரெழுத்து ஆ ஈக்குவல் டு உயிர்மை எழுத்து கா. சார்பு முதல் எழுத்துக்களான உயிர் மெய்யை சார்ந்து வருவதால் சார்பெழுத்து. முதல் எழுத்துக்களான உயிர் இக்கு மெய்யெழுத்தை சார்ந்து வருவதால் சார்பெழுத்து. புரியுதுங்களா? வகைப்பாடு. வகைப்பாடு உயிர்மை குறில் தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் நூத்தி இருபத்தி ஆறு எனவும் வல்லின மெல்லின இடையின உயிர்மெய்கள் எனவும் பிரிக்கலாம். அதாவது இது எப்படி பிரிக்கலாம், வகைப்பாடா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்மெய் குறிலுங்கிறது தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் அப்படிங்கிறது நூத்தி இருபத்தி ஆறு எனவும் வல்லின மெல்லின இடையின உயிர்மெய்கள் எனவும் பிரிக்கலாம். இங்க நம்ம வந்துட்டு மாத்திரை கணக்கீடு உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து இப்போ ஒரு ஒரு சொல் கொடுத்துட்டு இது எத்தனை மாத்திரை, இந்த மாதிரி வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எப்படி இந்த மாத்திரை, இது எத்தனை மாத்திரை, இது என்ன, இது வந்து என்ன மாத்திரை அப்படிங்கிறது, இது குறில் நெடில் அப்படிங்கிறதுலேருந்து கண்டிப்பாக ஒரு ஒரு கொஷினோ ரெண்டு கொஷினோ வந்துடும். ஸோ அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சார்பெழுத்து ஆயுதம். ஆயுதம் வந்துட்டு ஒன்று தான் இருக்குது. ஆயுதம் அல்லது அக்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாத்திரை, ஆயுதத்தோட வந்து மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. சொல்லின் இடையில் மட்டும்தான் இது வரும். தனிக்குறில் கூட்டல் ஆயுதம் கூட்டல் வல்லினம் மெய் என்ற அமைப்பில் வரும்.
சார்பு தனித்து வராமல் மற்ற எழுத்துக்களை சார்ந்து வருவதால் சார்பெழுத்து. அதாவது என்னன்னா இது வந்து தனித்து வராது, இக்குங்கிறது தனித்து வராது, ஒரு எழுத்து கூட சார்ந்து தான் வரும். ஸோ அதை தான் எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஃது எஃது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் சார்பெழுத்து குற்றிய லுகரம். சொல்லின் இறுதியில் வரும் உகரம் தன் இயல்பான ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிப்ப குறைந்து ஒலிப்பது. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா சொல்லின் இறுதியில வரும் உகரம், அதாவது ஊ ஒலியோட நமக்கு சொல் இறுதியில முடியும் அப்படின்னா தன் இயல்பான ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அது எந்த வல்லினம் உயிர்மை குறிலின் உகரம். அதாவது இந்த குற்றியலுகரம் அப்படிங்கும் போது நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்னா குசுடு துபுரு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலுகரம்னாலே குசுடு துபுரு சொல்லின் இறுதியில் வரும்போது, அதாவது இந்த கு சு டு து பு ரு இது சொல்லின் இறுதியில் வரும்போது நமக்கு வந்து எல்லாமே கடைசியில வந்துட்டு உகரம் ஊல தான் ஒலிக்கும் நமக்கு வந்து சொல்லே. மாத்திரை தன் தன் ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து, அதாவது அரை மாத்திரை, இப்போ ஒரு மாத்திரையிலிருந்து இருக்குது அப்படின்னா அது அரை மாத்திரை குறைஞ்சு அரை மாத்திரையா நமக்கு ஒலிக்கும். சொல்லின் அமைப்பை பொறுத்து குறைவதால் சார்பெழுத்து. இப்போ பாக்கு எடுத்துக்காட்டு பாக்கு கடைசியில கூ கடைசியா முடியுது. பாக்கு அப்படிங்கும்போது அது கடைசியில ஊ உகரம் அந்த சொல் இறுதியில முடியுது அப்படிங்கிறதுனால இது நமக்கு அரை மாத்திரை தான் வரும். கூங்கிறது அரை மாத்திரை வரும். அதே மாதிரி காசு, பசு, ஆஹ் உண்டு, பந்து, வந்து, ஊரு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நமக்கு அரை மாத்திரை தான் ஒலிக்கும். அடுத்து குற்றிய லிகரம். தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும் இகரம். லிகரம் வந்து ஈ ஒலியை கொண்டுள்ளது. குற்றிய லுகரம் சொற்களுடன் யாது என்ற சொல் சேரும்போது குற்றியலுகரம் இகரமாக திரிந்து குறைந்து ஒலிக்கும். குற்றியலுகரத்தையும் யாது என்ற சொல்லையும் சார்ந்து வருவதால் சார்பெழுத்து. அப்ப குற்றியலுகரம்னா சொல்லியிருந்தோம் இல்லையா, கு அந்த மாதிரி வர்றது. ஸோ கு நாகு கூட்டல் யாது, யாது சேர்ந்து வரும் சார்ந்து வருவதனால இது சார்பெழுத்து குற்றியலுகரம் சொல்றோம். ஸோ இது வந்து கீ அப்படிங்கிற மாதிரி தான் ஈ ஈ ஒலியில நமக்கு இது வரணும். அதை வந்து நாக கூட்டல் யாது நாகியாது.
கீ வந்து குறைந்து ஒலிக்கும் நமக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது. இதன் பயன்பாடு பெரும்பாலும் இது இந்த நமக்கு குற்றியலிகரம்லாம் வந்து நம்ம எதில் மோஸ்ட்டாக படிப்போம்னா செய்யுள்ள தான் படிப்போம். இது இலக்கணத்தில் நமக்கு அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பிற சார்பு எழுத்துக்கள் ஆறு வகைப்படும். இது வரைக்கும் நம்ம வந்து நாலு பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ இது வந்து அப்படியே ஆறு. இது எல்லாமே வந்து செய்யுள்ள தான் கேட்பாங்க. இவை குறிப்பிட்ட இடங்களில் எழுத்துக்கள் நீண்டும் அல்லது குறுகியும் ஒலிக்கும். அதாவது நீண்டு ஒலிக்கும் உயிரளபடை, ஒற்றளபடை, இவை ரெண்டும் நீண்டும் ஒலிக்கிறது அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இவைகள் நாளும் வந்துட்டு குறுகியும் அதை குறுக்கம் அப்படின்னும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் குறில் நெடில் பொருள் வேறுபாடு. ஒரு சொல்லில் உள்ள குறில் எழுத்து நெடிலாக மாறும்போது அல்லது நெடில் குறிலாக மாறும்போது அதன் பொருளே மாறிவிடும். ஒரு சொல்லை எடுத்தீங்கன்னா இப்போ குறில் எழுத்து வந்து நெடிலாக மாறும்போதோ இல்லை நெடில் எழுத்து குறிலாக மாறும்போதோ பார்த்தீங்கன்னா அதோட பொருளே மாறிதான் மாறி போகும் தான். எடுத்துக்காட்டு அடி அப்படிங்கிறது பாதம். இதே அதை ஆ வந்து நெடிலா மாறுச்சுன்னா ஆடி அப்படின்னு மாறுச்சுன்னா அது மாதம் அப்படி வருது. இப்போ படு அப்படின்னா கிட அப்படின்னு சொல்லுவோம். அதே நம்ம வந்து நெடிலா பாவை வந்து போடுறோம் அப்படின்னா பாடு, பாடுதல். குளம், நீர்நிலை, கூலம், குப்பை, இந்த மாதிரி தான் இது சொல்லே மாறுது, பொருளே மாறுது அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் குறில் நெடிலுக்கும் உள்ள வேறுபாடுகள். ஸோ இதோட குறில் நெடில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து அடுத்த டாபிக் உள்ளதை நான் கவர் பண்ணுறேன். ஸோ நான் டெய்லி வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். ஒரு ஒரு டாப்பிக்காக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. TNPSC Group four எக்ஸாமுக்கு நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக படிக்கிறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ TNPSC Skill Academy ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே டெய்லி நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.